வணக்கம். வாழ்க வளமுடன் குமரேசன் ஐயா. நமக்கு துன்பம் தருபவர்களை மன்னிக்கும் மனப்பான்மையை எப்படி வளர்த்து கொள்வது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. உதாரணத்திற்கு ஒருவர் ஒரு பெரிய கொடுமையை, துன்பத்தை நமக்கு செய்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவருக்கு எதிராக கூட சினம் கொள்ளக்கூடாது என்ற கேள்வி வரும். சினத்தினால் எங்கும் எப்போதும் ஒரு நன்மையும் வந்ததாக சரித்திரமே கிடையாது. அப்படி இருக்க தீயவர்களையும் கொடியவர்களையும் துன்பம் தருபவர்களையும் மன்னிப்பதுதான் மிகச் சிறந்தது. அதை விட்டுவிட்டு பழிக்கு பழி என்று இறங்கினால் என்னாவது? நமக்கு துன்பம்தான் மேலும் வரும். அதைவிட மிக முக்கியம், நமக்கு வரும் துன்பமெல்லாம் செயல் விளைவு தத்துவத்தின் படிதான் வருகிறது. இறைநிலையே நமது செயலுக்கேற்ற விளைவாக துன்பத்தை தருகிறான். அப்படி இருக்க எய்தவன் இருக்க அம்பை நோவானேன் என்பது போல் எவர் மூலம் துன்பம் தருகிறாரோ அவர் மேல் கோபப்பட்டு என்ன பயன்? இதில் நாம் தான் பாவத்தை மேலும் மேலும் சேர்த்து கொள்கிறோம். நமக்கு ஒருவர் கெடுதல் செய்தாலும் நாம் நம் விழிப்பு நிலையிலிருந்து விலகலாமா? நம் வயம் இழந்தால்தான் சிவம் வரும். நாம் நாமாகவே இருந்தால் அதுவே அவருக்கு ஒரு பாடமாகி மீண்டும் இத்தகைய தீங்கு செய்யாது இருக்க ஒரு நல்ல வாய்ப்பை தரும். இதைத்தான் வள்ளுவர் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல் என்றார். இன்னும் ஒரு படி மேலே சென்று தீங்கு செய்தவர்களுக்கு நன்மை செய்துவிட வேண்டும் என்று நமது பெரியோர்கள் கூறியிருக்கிறார்கள். அவ்வாறு செய்தால் சினத்திற்கு அங்கு இடமே இல்லை. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்று வள்ளுவர் அழகாக குறிப்பிடுகிறார். அப்படி நமக்கு துன்பம் செய்தவர்களுக்கு நாம் சினம் கொள்ளாமல் நன்மையை தான் செய்ய வேண்டும் என்கிறார். அப்படி செய்யாவிட்டால் அருள் துறையில் இருந்து என்ன பயன் என்று வினவுகிறார் வள்ளுவ பெருமான். இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு என்கிறார். நான் என்னமோ பொறுமையாகத்தான் இருக்கிறேன், எனக்கு சினம் வரும்படி செய்து விட்டார்கள் என்று நாம் சொல்லி தப்பிக்க கூடாது. பொறுமைக்கு எல்லையே இல்லை. பொறுமைக்கு எல்லை வரையறை செய்தால் அதுதான் தவறு. பொறுமையை எந்த அளவுக்கும் உள்ளடக்க முடியாது. அது இறைநிலையைப் போலவே எல்லை இல்லாதது. பொறுமையால் நமக்கு அநேக நன்மைகள் வரும், சினத்தால் கேடுகள்தான் வரும். ஆகவே சினம் தவிர்த்தல் பயிற்சியை மேற்கொள்வோம். சினம் கொள்ளாமல் மன்னிக்கும் மனப்பான்மையை வளர்த்து கொள்வோம். நமக்கு வேண்டியதெல்லாம் விழிப்பும் முயற்சியும் தான். அந்த விழிப்பும் முயற்சியும் தரும் மனவளக்கலை பயின்று வாழ்க்கை முறையாக மாற்றிக்கொள்வோம். வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.